அன்பார்ந்த தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் இருபத்தேழாம் தேதி வரையிலான வார பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பலகிரக நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பிலிருக்கின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு விதங்களில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. சிந்தனையை செயலாக்குவதில் கைதேர்ந்தவர்களாகவும் வல்லவர்களாகவும் இருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் குருசந்திரயோகம் உருவாகிறது. இந்த வார காலகட்டத்தில் குருவின் பார்வை உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் குருபார்வையால் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த காலகட்டம் மாறுகிறது. மேலும் சூரிய புதனாதிபதியோகம் சுக்கிரமங்கள யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. எனவே இந்த வாரத்தில் நீங்கள் அழியா புகழைப் பெறக்கூடிய பல்வேறு விதமான பணிகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதனாக இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான கிரகங்களுக்கெல்லாம் தலைகனான குருபகவான் மிகவும் வலுவாக தன்னுடைய சுபத்துவ பார்வையால் அதீத நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை மிகவும் வலுவாக குருபகவான் பார்வையிடுகிறார். எனவே திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் பல்வேறு வகைகளில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் குடும்ப ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் கண்டிப்பாக வெற்றிகள் குவியும். பல்வேறு வகைகளில் சூழ்நிலைகள் காரணமாக உறவுகளை விட்டு பிரிந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்கள் ஏற்படும். பிரிந்து சென்ற உறவுகள் மறுபடியும் இணைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மனக்கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் குறைந்து மறைந்து ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை உங்களுடைய தனுசுராசியின் அதிபதியான ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார்.
இது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாறுதலாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகளில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சிரமங்கள் மறைவதோடு உங்களுடைய முயற்சிக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. தற்போது நீங்கள் வேலை இழந்திருந்தாலும் கூட உடனடியாக புதிய வேலையில் இணைவதற்கான யோகமும் எதிர்பாராத பல சலுகைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகள் மிகவும் வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் கருதப்படுகிறது. புதிய முதலீடுகளை துணிந்து இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அவைகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளை யோகங்களை தேடித்தரக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மூன்றில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் உறுதி செய்கிறார். அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரனும் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் சேனாதிபதியாக தளபதியாக பூமிகாரராக மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் பொதுவாக செவ்வாய் சனி சேர்க்கை என்பது விபரீதமாக இருந்தாலும் ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானம் என்பதால் இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் தைரியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான குழப்பமான சூழ்நிலைகள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலையில் மாற்றங்களை பெறுவதோடு புதிய நம்பிக்கையுடன் இழந்த விஷயங்கள் அனைத்தையும் மீட்பதற்கான யோகங்களையும் செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் சுக்கிரமங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் புதிய வீடு மாறுதல், இடம் மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான மாற்றங்களை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், மனக்கசப்பு போன்ற அனைத்தும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிப்பான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதை செய்தாலும் திடகாத்திரமான மனநிலையுடன் செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மூன்று கிரகநிலைகளும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உறுதி செய்கின்றன. கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு நேரமாக இருந்தாலும் நல்லபல அதிர்ஷ்ட ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுகாதிபதியான சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் மத்திய மாநில அரசுகளின் சலுகைகள் மனதில் புதிய உற்சாகத்தையும் தெம்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான அருமையான பல மாறுதல்களை சந்திப்பதற்கும் யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது.
அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எதை செய்தாலும் திடகாத்திரமான மனநிலையுடன் தெளிவாக கையாள்வதற்கான மனநிலையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவானும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அருமையாக அற்புதமாக பயணிக்கிறார். குருசந்திரயோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அமோகமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நன்மைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது. எதிர்மறையான சிந்தனைகளையும் கருத்துகளையும் மட்டும் தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆனால் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சர்ப்பகிரகமான நிழல்கிரகமான சாயாகிரகமான ராகுவுடன் முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் சூரியன் புதனுடனும் இணைந்து பயணிக்கிறார். சூரியன் புதனுடன் இணைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் சூரிய புதனாதிபத்தியோகம் கண்டிப்பாக மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரிவழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிறைந்த காரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எதை செய்தாலும் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சிகரமாக வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல தித்திப்பான செய்திகள் குடும்பம் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளன என்பதை பல கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஆனால் அதே சமயத்தில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சூரியன் ராகுவுடன் இணைந்திருப்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருத முடியாது. ஏனெனில் பொதுவாகவே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு வித்திடக்கூடியதாக ராகுகேதுக்களின் சூழ்ச்சிகள் கருதப்படுகின்றன. அதில் ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் சூரியன் இணைவது என்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சூரியன் ராகு ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் இணையக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நான்காமிடமான சுகஸ்தானம் வலுவிழப்பதால் தேவையில்லாத குழப்பங்களும் கஷ்டங்களும் உருவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் சற்று கவனமும் விழிப்புணர்வும் தேவை. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான நிலைகள் சுகஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்தை வலுவிழக்க செய்வதால் தேவையில்லாத விரயங்களையும் அதீதமாக எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாக இந்த கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன.
எனவேதான் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய சூழ்நிலை அமைகிறது. இப்படிப்பட்ட இந்த வார காலகட்டத்தில் பல விரய செலவுகளை குறைத்து அவற்றை நன்மைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். இப்படி செய்வதன் மூலமாக மனதிற்கு புதிய உற்சாகமும் தெம்பும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் விரய செலவுகளை மகிழ்ச்சி நிறைந்தவைகளாக மாற்றிக்கொண்டு நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளை உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக பெறுவதற்கான யோகத்தை பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமில்லை.